அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் உணவு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்று மூன்று வேளைக்கு, இன்றைக்கி ஒரு மனிதன் வந்து மூன்று வேளை உணவு வேணும் என்ற பட்சத்தில் அவங்களுக்கு மதிய உணவு கிடைக்குது, இல்லை பகல் உணவு கிடைக்குது, அல்லது இரவு உணவு கிடைக்குது. இல்லைன்னா இந்த ரெண்டில் ரெண்டு உணவு கிடைக்கி, ஒரு நாள் மட்டும் மூணு உணவும் கிடைக்குது. கம்பல்சரி ஒரு நாள் சாப்பிட்டா இன்னொரு நாள் சாப்பிடாம, இல்லை அரைகுறை வயிற்றோட தான் தினம் தினம் இங்கே வந்து நாட்களை கழிச்சிட்டு இருக்காங்க. இது எதுக்காக இந்த நிலை எங்களுக்குன்னா, ஒன்று வயதின் காரணமாக, அதாவது 60 வயசுக்கு மேலே வேலைக்கு போக முடியல, அந்த வயதின் காரணமாக, வறுமையின் காரணமாக அங்கே வந்து ஒதுக்கப்படுறாங்க. அப்போ அதனால் கஷ்டப்படுறாங்க. இன்னொன்று, அங்கே வீட்டில் கணவன் இறந்தோ, இல்லை மனைவி இறந்தோ, இல்லை அங்கே எங்கள் பிள்ளைகள் இறந்தோ, இல்லைன்னா அந்த ஊனம் என்ற ஒரு ஊனமுற்று இருக்க நிலையில் ஒரு காரணமாக, மொத்தத்துக்கு ஒவ்வொரு பகுதியிலுமே ஒரு தொகுதின்னு பார்க்கும்போது 10,000க்கு மேற்பட்டவர் இந்த நிலை இருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து இந்த சதவீதத்தை குறைக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து இந்த நிலையை ஒவ்வொரு வீடுக்கும் இல்லம் தேடி உணவு திட்டம், அதான் DJMK இல்லம் தேடி உணவு திட்டம், இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்து ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கவங்களுக்கு யார் எத்தனை பேர் பசியோடு இருக்காங்க, அந்த சதவீதத்தை நாளுக்கு நாள் குறைக்கணும் என்ற எண்ணத்தில் தான் நம்ம அன்னை விஜேஸ் மக்கள் அறக்கட்டளை மூலமாக இந்த முயற்சி எடுத்திருக்கோம். இது மூலமாக நாங்கள் வந்து இந்த சேவையை செய்ய பொதுமக்கள்கிட்டையும் யாவர்கிட்டையும், அதாவது யாசகம் வாங்கி, அதாவது வீடு வீடாக கடை கடையாக வந்து அதில் வசூல் செய்து அதன் மூலம் அவங்களுக்கு வந்து சேவை செய்கிறோம். ஏன்னா இன்றைக்கி உள்ள இப்போ என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி இந்த உதவியை செய்ய சிலவங்க பணம் கொடுக்க நினச்சாலும் அதுக்கான சமையல் ஏற்பாடு, அதுக்கான கொண்டு போய் கொடுக்கறது, அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறது இங்கே நிறையா வந்து குழப்பமாக இருக்குது. அது இங்கே வந்து எல்லாருமே அதை அந்த சேவையை வந்து குழப்படுது. இப்போ நாங்கள் அன்னை விஜேஸ் மக்கள் அறக்கட்டளை மூலமாக இந்த சேவையை சரியாக செஞ்சு அவங்களுக்கு போய் அந்த சேவையை கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சேவையில் உங்களோட பங்களிப்பை கொடுங்க. இதன் மூலமாக உங்கள்கிட்ட வாங்குற நிதி மூலமாக உங்கள் பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த உணவை வந்து நாங்கள் சேர்க்குறோம். அது நாலு நாளுக்கு நாளுக்கு இந்த பட்டினி, அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000க்கு மேற்பட்டு இருக்காங்க. இந்த சதவீதத்தை குறைச்சி எல்லாருக்கும் உணவு கொண்டு போய் சேர்க்கணும் என்ற நிலையை உருவாக்க போகிறோம். அதனால் எங்களோட முயற்சிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.